முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவை எதிர்வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கல்கிசை நீதிவான் நீதிமன்ற நீதிபதி சத்துரைக்காடி சில்வா இன்று உத்தரவிட்டார். வெள்ளவாத்தையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பிலிருந்து தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பிலேயே முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க சார்பில் ஆஜராகி நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்தார். துமிந்த திசாநாயக்க தனது பள்ளிப்பராயத்தை எல் டி டி இ தாக்குதல் நடத்தப்பட்ட அனுராதபுரம் மாவட்டத்திலேயே கழித்ததாக அவர் தெரிவித்தார். அவரது தந்தை பேர்டி பிரேமலால் திசாநாயக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராகவும் வடமத்திய மாகாண முதலமைச்சராகவும் செயற்பட்டுள்ளார். அனுராதபுரம் மாவட்டத்தில் நிலவிய எல் டி டி இ அச்சுறுத்தலினால் தந்தை மற்றும் குடும்பத்தினருக்கு போலீஸ், ராணுவம் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கியதாக ஜனாதிபதி சட்டத்தரணி தெரிவித்தார். சிறுவயது முதல் ஆயுதங்களுடன் கூடிய பரிச்சயமான சூழலில் அவர் வளர்ந்தமையினால் துமிந்த திசாநாயக்கவுக்கு ஆயுதங்கள் பொருட்டல்ல எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி கூறினார். இவ்வாறான பின்புலத்தில் முன்னாள் அமைச்சருக்கு தனது நண்பரிடமோ அல்லது அறுபத்தெட்டு வயதான பெண்ணிடமோ குறித்த துப்பாக்கியை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் தெரிவித்தார். எனவே இது ஒரு கற்பனை எனவும் அவர் தெரிவித்தார். துப்பாக்கி கட்டளை சட்டத்தின் நாற்பத்தி மூன்றாம் பிரிவுக்கு அமைய உரித்து இல்லாத துப்பாக்கியை வைத்திருந்த ஒருவர் முதலில் நீதிமன்றத்தினால் குற்றவாளி என அறிவிக்கப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி வாதிட்டார். இரண்டாவது சந்தேக நபரான கசகஸ்தான் பிரஜையான பெண் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தீக்ஷண பத்திரன அவருக்கு பிணை வழங்குமாறு கோரிக்கை விடுத்ததுடன் தனது சேவை பெறுநருக்கு துப்பாக்கி தொடர்பான விழிப்புணர்வுடன் செயற்பட்டமை தொடர்பில் வெளிக்கொணரப்படவில்லை எனவும் கூறினார். சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு பத்து நாட்கள் கடந்துள்ளதாகவும் இந்த காலப்பகுதி விசாரணைக்கு போதுமானதாக இல்லை எனவும் சிரேஷ்ட அரசு தரப்பு சட்டத்தரணி தமிதினி டிசில்வா இதன்போது தெரிவித்தார். துமிந்த திசாநாயக்க தொடர்பை பேணிய அவரின் பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் அவரின் ஊழியர்களிடம் ஏற்கனவே வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபர்களை விடுவிப்பதால் சாட்சியாளர்களுக்கு அழுத்தம் விடுக்கப்படும் சாத்தியம் உள்ளதாகவும் அவர் கூறினார். துப்பாக்கி தொடர்பான விசாரணைகள் நிறைவு பெறாமையினால் சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்க மறுப்பு தெரிவித்த நீதவான் எதிர்வரும் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி அனைத்து சந்தேக நபர்களையும் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு உத்தரவிட்டார்.